நல்ல நல்ல கலர் கலர்ஸில் இருக்குது. இது என்ன விலை? போடுறதெல்லாம் செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கோட் மாதிரி. இது எண்ணூறுவாய்.
ஓ,
என்ன சொல்கிறீங்க? ரெண்டு சரம் தொள்ளாயிரம் ரூபா. இது வந்து பப்பா சட்டையா? ஃபங்க்ஷன் வேறு கூட. உங்களே நான் தான் உங்களோட வீடியோ. நாங்கள் எங்கே சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் எங்கள் இடத்துல நிற்கிறோம். இப்போ எந்த என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட பருத்துறையிலே மிக ஃபேமஸான கடை ஜேஆர்எம் புடவை கடை. அங்கே வந்திருக்கோம். அங்கே என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபர்கள் அதில் நிறைய போடணும். அப்போ அதில் பார்க்குறக்காண்டி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்னாக்களோட ஃப்ராக்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்.
ஓகே, ஐட்டம் இருங்க. சின்ன கடை ஃப்ரொக் இருக்காம். நல்ல நல்ல கலர் கலர்ஸில் இருக்குது. இது என்ன விலை?
இது இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல நல்ல அழகான ஃப்ரொக் ஒன்று இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ஏழு எட்டு வயசுக்குள்ள கூட கூடிய மாதிரி இருக்கு மேடம்.
ஓ, இதுவும் இருக்குது. இதுவும் டெனிம் ஃப்ராக் மாதிரி.
இதுவும் லெகின் ஃப்ரொக் மாதிரி போட்டு போடுறது.
இப்படி கோட் ஃப்ராக் இருக்கும். இதுவும் அப்படி விலையில தான் வரும்.
கோட் மாடலு கோட் மாடல் பார்த்தீங்க அப்படி அழகா சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே இருக்கும். கல்யாணம் கோயில் அதற்கு போடுறதுக்கு ஓகே இருக்கும். எனக்கு கொஞ்சம் ப்ளூ ரெட் கலர். இதெல்லாம் எண்ணூறுவாய்.
ஓ,
என்ன சொல்கிறீங்க? ரெண்டு நாலஞ்சு நாலஞ்சு செட் எடுத்துகிட்டு போகலாம் உங்களுக்கு.
அப்படி மலிவாக தான் விற்கிறாங்க.
எண்ணூறுவாயா? வந்தீங்கன்னா ஜிஆர்எம் புடவை வந்து எடுப்பீங்க. எண்ணூறுவா சரியான லாபம். இது வந்து என்ன விலை வரும்?
அது மூவாயிரம் ரூபா அப்படி வரும். அது கொஞ்சம் பிராண்டடான ஷர்ட்.
மூவாயிரம் ரெண்டு மூவாயிரத்து போடுவீங்க. பிராண்டு மூவாயிரம் எண்ணூறுவா. இதுவும் நல்ல பிராண்ட் மாதிரி தான் கிடக்கு. நல்ல பிராண்ட் தான்.
அது பாவிக்கும் ஷர்ட்.
நல்ல பாய்க்கு மேலே போயிட்டு அவங்க போவாங்க.
ஓ, இதெல்லாம் அப்படி இல்லை. இது ஆயிரம் ரூபா அப்படி வரும்.
இதுவும் எண்ணூறுரூவா. இது ஆயிரம் ரூபா. இதுவும் ஆயிரம் ரூபா. இன்னும் ஒரே
நாம் தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. வந்தீங்கன்னா அள்ளிக்கணும் வெளியே. அப்படியே
ரெண்டு சரம் தொள்ளாயிரம் ரூபா போட்டுருக்கோம்.
ரெண்டு சரம் தொள்ளாயிரம் ரூபா.
ஓ, அப்படி சரம்.
என்ன சொல்கிறீங்க? ரெண்டு சரம் தொள்ளாயிரம் ரூபா. என்ன ஐயா சொல்கிறீங்க? இந்த லாபமாக இருக்குது. இப்படி ஐட்டமே தொள்ளாயிரம் ரூபா. இதில் இருக்குது ஒயிட் கலரில் ஒயிட் கலரில் என்ன ப்ரைஸ்?
இது இது ட்ரிபிள் நைன். இந்த சரம் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி டபுள் நைன் ஆயிரத்தி. இது வந்து தொள்ளாயிரமா ரெண்டு ஒன்று எடுத்தால் ஒன்று புரி தொள்ளாயிரம். Right, okay. இப்படியே
மற்ற எப்படி ஃபாக்ஸ் இருக்குது எழுநூற்றம்பது ரூபா. இது சும்மா சேல் போட்டிருக்கோம்.
எப்படி சேல் போடுறீங்க? என்ன
சின்ன ஆக்கள் எப்படி
இப்படி ட்ரக் வந்து எழுநூற்றம்பது ரூபா. இது லாபமாக இருக்குது. எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல கலர்ஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அழகாக
ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படி.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது கொஞ்சம் பெ- கொஞ்சம் பெருசு. இது எழுநூற்றம்பது ரூபா.
இது முந்நூற்றம்பது ரூபா அப்படி தான்.
இது முந்நூற்றி முந்நூற்றம்பது ரூபாய். சின்ன பிள்ளைகளுக்கு. ஆனால் ஜேரம் புடவை உண்மையிலே நாங்கள் நாங்களும் வந்து உடுப்பு எடுக்கிறவங்க தான்.
இது
ஜேரம் புடவை பேர் வந்து அந்த காலத்துல இருந்து உடுப்பு கொஞ்சம் மலிவு. ஏன்னா நல்ல பிராண்ட் உடுப்பெல்லாம் நல்ல மலிவாக.
இது ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ,
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நாங்கள் ரெடிமேட் எடுக்க போனால் ஐயாயிரம் ஆறாயிரம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் தௌசண்ட் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இது ஸ்கர்ட்.
இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ,
பார்த்தீங்க சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரும். எடுத்துட்டு போவீங்க.
தென் இந்த ஸ்ட்ரெச் ட்ரௌசர் இருக்கும்.
இது என்ன இது?
இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம். பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுல்லாக இது இதுகள் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி பண்ணி நல்ல குவாலிட்டி பார்க்க எவ்வளோ இருந்தது.
இது இது வாரண்டி பண்ணி தருவோம். இந்த
லேசு சாயங்கள் இது சாயம் பெருசாக போ சாயமே போகாது, ஆறாவது அப்படியே இருக்கும்.
இது இது காலாகாலத்துக்கும் போகும்.
இந்த இதில் தௌசண்ட் எடுத்துறாங்க. ஆனால் செய்ய அந்த மாதிரி எவ்வளோ சொன்னது?
இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் காலை அடுத்து கிடக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஒடிக்கினாங்க, ஒடிக்கி இங்கே சிப்பிள் வச்சு தான் போடுறது. அப்படியே வந்து அப்படியே எடுத்து போட முடியும். எல்லாம் தொள்ளாயிரம் தான்.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா அப்படி வரும்.
இதெல்லாம் ஆயிரம்.
அப்படி
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. டோட்டல் அஞ்சு. நான் உண்மையிலேயே கடையில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரும். ஆயிரம் வருமா? நல்ல கிளாஸில் இருக்குது பாருங்க.
மற்றபடி இப்படி டெனிம் ஷார்ட்ஸ் இருக்கும்.
இது டெனிம் என்ன பஜ் மாடல்.
இது ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா.
என்ன சொல்கிறீங்க உண்மையிலேயே?
ஓ,
என்ன பஜ் மாடல் ஆயிரத்தி நானூறு ரூபாயா? ஒரு சின்ன கடைக்கு வந்தீங்கன்னா பஜ் பஜ் மாடல் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய். நான் நான் தௌசண்ட் தான் போய்
இது இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு
இதெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு எழுநூறுவா சேலில் போட்டிருக்கோம்.
ஓ,
இது ஆயிரத்தி நானூறுரூவா. ஓகே, ஆயிரத்தி
மற்ற இது அந்த பேக் பிரிண்ட் அண்ட் வந்துருக்கு.
ப்ளூவில் இருக்குது.
இது இது பேக் பிரிண்ட் அண்ட் இப்போ வந்த மாடல்.
இப்போ வந்து என்ன
ஓ
எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு.
ஓ
நல்ல ஒயிட் கலர்
இதுவும் அந்த பேக் பிரிண்ட் தான்.
பட் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒயிட்டாக சின்ன சின்ன பையன் சொன்னா நல்ல செம்ம டிசைன் ஒன்று போட்டிருக்கீங்க.
என்ன ரப்பர் பிரிண்ட்
சின்ன நல்ல நல்ல
இந்த டிஷர்ட்லாம் ரெண்டாயிரம்.
உண்மையிலேயே பார்க்க போனீங்கன்னா ஜேஆர்எம் புடவை கடை வந்தீங்கன்னா தொள்ளாயிரத்துலேருந்து ட்ரௌசர் ஷோர்ட்ஸ் டிஷர்ட் எல்லாம் தொள்ளாயிரத்துலேருந்தே இருக்குது. உண்மையிலேயே என்ன சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டாங்க உடுப்படுங்க கஷ்டம் வந்து அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னா தொள்ளாயிரத்துல உடுப்பு இருக்கிற ஒரே கடை வந்து ஜேஆர்எம் புடவை கடை வந்து ஜேஆர்எம் புடவை கடை தொள்ளாயிரத்துக்கு உடுப்பு எடுத்துட்டு போவீங்க.
எப்படி டிஷர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறுவா. இதில் கலர்ஸ் இருக்கு.
நல்ல கலர் பார்த்தியா?
ஓ,
இது நல்ல மொத்தமாக இருக்குது துணி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. விஸ்கோஸ்.
ஓகே, அது ஆயிரம் ரூபாயோ?
ம்
இப்படி கவுன் ஆயிரம் ரூபாயா? பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த மாதிரி ஆயிரம் ரூபா இப்படி அடிக்கல, ஆயிரம் ரூபா நம்பலாம் கிடக்கு.
ம்
எல்லாம் ஆயிரம் தொள்ளாயிரம் அப்படி இந்தியாவில் ஐட்டம் இருக்கு.
பத்திக் ஒர்க் இருக்குது. இங்கே blouse item, T-shirt item.
blouse item இருக்கு. ப்ளவுஸை கொஞ்சம் பாவம், ஏன்னா லேஸ் ப்ளவுஸ் தான் முக்கியம். என்ன ஒன்று
இப்படி ப்ளவுஸ் இருக்கு.
இது கோட் மாதிரியா?
ஓ,
கோட் மாடல் ப்ளவுஸ் இருக்குது. இதில் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் அது ஆயிரத்தி எழுநூறுவா அப்படி இருக்குது.
ஆயிரத்தி எழுநூறுவா.
இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா.
இல்லை ஒன்றும் ரெண்டாயிரத்துக்கு மேலே போகாத, எல்லாம் கீழே இருக்குது. அவ்வளோத்துக்கு கம்மியாக இருக்கிறீங்க.
இது இதில் ஒரு தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறுரூவாவிலிருந்து ரெண்டாயிரம் ரூபா வரையும் இருக்குது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூறுவாயிலேருந்து பத்தாயிரம் இல்லை, எண்ணூறுவாயிலேருந்து ரெண்டாயிரம் மட்டும், ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கான் ப்ளவுஸ்.
இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு.
ம்
நல்லா இருக்கு, நல்ல டிசைன் சிம்பிளாக இருக்குது தானே. சும்மா வடியார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெண்டாயிரத்தி நூறுரூவா தான். ஒரு ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்துக்கு மேலே ஒன்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாவுக்கு கீழே இல்லை. அப்படி இந்தியாவில் என்ன ஐட்டம் எல்லாமே தொப்பு இருக்கு.
இங்கே எல்லாம் ப்ளவுஸ் டாப்.
ஏன்னா லேடிஸுக்கான தொப்பி இருக்குது.
ஓ, இப்படி டாப் இருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. த்ரெட் ஒர்க் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
என்ன விலை? ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. நல்ல ஒர்க்கில் இருக்கு.
குறைஞ்சது
விலை குறைஞ்சதும் இருக்கா. வந்து வெளிநாட்டுலேருந்து வர கூட தமிழ் பிள்ளைகளுக்கு சைக்கிள் போடாது, வெளிநாட்டுலேருந்து வர போட்டு
இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவாவிலேருந்து இருக்கு டாப்.
ஆயிரத்தி ஐநூறு வந்து இருக்கு. ஒரு சைடில் மட்டும்தான் அந்த டிசைன் வந்துருக்கு. அங்கால கொஞ்சம் நார்மல் சைட்லேருந்து பார்க்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா. ரெண்டா வெறும் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
அது கொஞ்சம் கூட தான்.
இந்த ஆயிரத்தி நானூறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாயா? வெறும் ஆயிரத்தி நானூறு. உண்மையிலே மூவாயிரம் விற்க வேண்டிய ஆயிரத்தி நானூறுரூவா. உண்மையில என்ன சொல்லி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேரம் புடவை கடையில் வந்து படியல் படியலுக்கு இருக்குது. படியலை விட மிக கேர்ள்ஸுக்கு நிறைய நிறைய புது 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 மாடலாக இருக்குது. ஏன்னா வந்து அதில் வந்து இந்தியா எடுக்கிற இல்லை தான் எல்லாம் இந்தியா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்தியா பிராண்டா ஃபுல்லாக இந்தியா வந்து எடுத்து எடுத்து இதெல்லாம் இந்தியா பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா அப்படி கோட் மாதிரி வருமா சைடில் கோட் மட்டும் நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன என்ன அந்த கோட் வந்து என்ன நல்ல கலர் செலெக்ஷன் இருக்கு.
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. டெனிம் கோட்டோட
இது கோட் மாடலா? இது வந்து கோட் மாடல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலந்து நல்லா இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. பார்க்க மொபைல் நல்லா நல்லா இருக்கும். இது வந்து என்ன பிரைஸ்?
அது ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறு. போடுறதோ இல்லாட்டி சைடில் போட்டோ?
இது இப்படி போட்டுட்டு இதில் கட்டுறோம். இதில் அந்த பெல்ட் இருக்குது, இது இப்படி கொழுவி கட்டினா சரி.
ஆ, பெல்ட் ஆடுறது.
அதில் இதுக்கு அதிலே அந்த முன்னால் கொழி இருக்கு காட்டுறோம்.
ஆ, இந்த கொடி இருக்கு. ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம்.
இப்படி சாரி எல்லாம் ஆயிரம் ரூபா,
இப்படி சொன்னால் ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்.
நூறுரூவா. இது இப்படி ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் பீஸ் ஒர்க் பண்ணி
ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
இதில் தேவையான கலர்ஸ் இருக்குது. இப்படி சாரீஸ் இருக்குது.
இது வந்து என்ன ப்ரைஸ்?
இதில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிருந்து இருக்கு. இது கொஞ்சம் ஒர்க் அதான் கொஞ்சம் விலை வரும்.
இதில் இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயில் இருக்குது.
இது செக்ஷன் ஃபுல்லாகவே ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம், ஆய ஓ ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா.
ஆயிரத்தி ரெண்டாயிரம். செக்ஷன் ஃபுல்லாக
இதெல்லாம் மூவாயிரம் ரூபா அப்படி.
மூவாயிரம் செக்ஷன்.
இதெல்லாம் வெட்டிங் கொடுத்து
இது வந்து கொக்கோ சாரி பார்க்கவே சும்மா அழகாக இருக்கு சாரி.
இதெல்லாம் இது மூவாயிரத்தி நூறு சாரி.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஏழாயிரத்துல இருந்து இருக்காங்க. பட்டி போடுவோம் ஏழாயிரத்தி. இது வெடி சாரி. நல்ல டிசைனில் நல்ல கீழே ப்ளூ நல்ல ரெட் நல்லா இருக்கு.
இப்படி இதெல்லாம் இந்த இது இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இது அந்த ப்ளவுஸ் பீஸ் ஒர்க் பண்ணி
ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறு.
மற்ற இப்படி ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. இது தனியாக எடுக்கலாம் ப்ளவுஸ் பீஸ். இதெல்லாம் அறநூறுவா அந்த ப்ளவுஸ் பீஸ் சாரி கேட்ட ப்ளவுஸ் பீஸ்.
சாரி ப்ளவுஸ் ஒன்று அறநூறுவா.
ஓ இது தேவையான செலக்ட் பண்ணி எடுக்கலாம் சாரி.
செலக்ட் பண்ணியிருக்கோம். சாரி ப்ளவுஸ் அறநூறுவா. இதை வந்து பார்த்தீங்கன்னா சரி அந்த ஃபங்க்ஷன் வேறு கூட எப்பவுமே நல்ல நல்ல ரெட் கலரில் இருக்கு. மஞ்சள் வந்து மங்களகரமான சொல்றத தப்பு இல்லை. அப்படி அப்படி பார்த்து பார்த்தோன்னே சும்மா அழகாக இருக்கு.
காலும் ஷோலும் வரும்.
தொப்பும் காலும் தோல் இருக்கு.
ஓ, இது கால் அது ஷோல்.
இது வந்து என்ன
இது ஆலியா டாப் அண்டு ஆலியா.
ஆலியா டொப்பு. இது வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா ஆலியா டொப்பா. இது என்ன ப்ரைஸ் உள்ள கொஸ்டின் இருக்கு?
இது ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்து ஐநூறுரூவாயிரம் ஆலியா டொப். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லெக்கின்ஸ் மாதிரி கால், பெரிய கால். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோல், இந்த என்ன சொல்கிறது, ஆலியா இது அந்த அதுக்கேற்ற சோல் வந்துருக்கும். ஹூக்கு சோல் சைடில் போட்டால் ஓகே இருக்குங்க. நல்ல ஒர்க்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா.
அப்போ இப்படி இதெல்லாம் அப்படி தான்.
இதெல்லாம் அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ் தான். வேறு ஒரு கலரில் ஒரு
அதெல்லாம் நானூற்றம்பது ரூபா,
இது வந்து நானூற்றம்பது. நான் சொன்னேன்னா எல்லா கிலோ நானூற்றம்பது. அது நிறைய இருக்குது. ஃபுல்லாக நானூற்றம்பது ரூபா.
அஞ்சூறுரூவாக்கு இருக்குது.
ஐநூறுரூவா இருக்கு.
ஓ, இது எழுநூறுரூவா பாய்ஸ் டிஷர்ட்.
இது வந்து எங்களை ஒரு டிஷர்ட் இதெல்லாம் வந்து ஐநூறுரூவா,
ஓ, ஐநூறுரூவா, எழுநூறுரூவா, அறநூறுரூவா.
ஐநூறுரூவா, அறுநூறுவா. இப்போ வந்தீங்கன்னா அங்கே முடிச்சிட்டு போயிடு.
ம், இப்படி இருக்கு. இதெல்லாம் அறநூறுரூவா, எழுநூறுரூவா அந்த மாதிரி. மற்ற இதில் ஃப்ராக்ஸ் இருக்குது. இது ரெண்டு ஃப்ராக் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஒரு ஃப்ராக் ஃப்ரீ.
ஒரு ரூபா ஃப்ரீயோ?
ஓ,
ஃப்ரீயா?
ரெண்டு
உண்மையிலேயே ஏறம் புடவை கடையில் வந்து நாங்கள் அந்த அந்த ஒரு பார்த்து பார்த்தோம்னா ஒன்று தான் ஒன்று புரியாத வளமையாக வைக்கிறார்கள். அதாவது ஒரு ரூபாய் வைக்கிறது கூட. இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அது வந்து ஐநூற்றம்பது, அறுநூற்றம்பது, அப்புறம் நான் நினைக்கவே இல்லை. உள்ள வந்து பார்த்த மாதிரி எல்லா எல்லா எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாவுக்கு மேலே, ஐயாயிரம் ரூபாவுக்கு உள்ள.
தேவையான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
செலக்ட் பண்ணிடலாம். செலக்ட் பண்ணிடலாம்.
இந்த ஃபோட்டோவை பார்த்து எடுக்கலாம்.
எல்லா ஃபோட்டோ தான் அப்படியே இருக்கு. அதே நம்ம வண்டியில் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து பஞ்சாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஷோர்ட்ஸ், ஐநூறுரூவாயிலிருந்து ஷர்ட் எல்லாம் கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ பார்த்து பண்ணுங்க. ஓகே, நான் உங்களுக்கு.